நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலமென்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு 31, இந்த வருடத்துடைய கடைசி நாள். ஆமாம், கிளைமேட்டில் ரொம்ப டல்லாக இருக்குது. சரி, இன்றைக்கி காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல நான். தம்பி இப்போ தான் ஒரு 3 தோசை தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டு வந்தேன், நான் சாப்பிடல. இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ பூசணிக்காய் வாங்கி கொஞ்சம் தயிர் ஊற்றி உப்பு போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி ஒரு 3 கிளாஸ் வந்துச்சு. நிறைய தண்ணியாக குடிச்சிட்டேன். 48 நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடம்பு எடை குறையினாங்க. 5 நாள் ஆச்சு, குறைஞ்சிருக்கா இல்லையா தெரியல. வெயிட் போட்ட தான் தெரியும். உடனே வெயிட் போடுறது எங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஒரு அண்டாலேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்தா தண்ணி குறைஞ்சா இல்லையான்னு தெரியாதான், ஒரு பாதி அண்டாவை கொட்டினா தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு 40 நாள் கழித்து வெயிட் போட்டு பார்க்கலாம். சரி, இன்றைக்கி என்ன பண்ணலாம், சிக்கன் வாங்கலான்ட்டு இருக்கேன். சிக்கன் ஒரு 100 ரூபா, 2 120 ரூபா, 100 ரூபா வாங்கிச்சுன்னா ஒரு 50 ரூபா சிக்கன் குழம்பு, ஒரு 50 ரூபா சிக்கன் டயட் சிக்கன் பண்ணலான்ட்டு கடைக்கு போய் சிக்கன் ரேட் பார்த்து வரலாம். வணக்கம்மா. எங்கே ஓனர் இருக்காரா? தம்பி, இன்னைக்கு சிக்கன் எவ்வளோ கிலோ? சிக்கன்
220 ரூபா தானே.
220ஆ? சரி, ஓகே. ஒரு 110 ரூபாய்க்கு போட்டுப்பானுங்க.
110.
10, அரை கிலோ. ஓகே, ஒரு அரை கிலோ சிக்கன். இதில் எலும்பு பீஸெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு, சக்கை பீஸெல்லாம் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஆனால் அது சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. இந்த சரி விடு ஈரல் எலும்பு பீஸாக இருந்து எடுத்து வச்சிக்கினேன். இதில் 3 தக்காளி 3 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, கட் பண்ணி போட்டாச்சு. 3 தக்காளி 3 வெங்காயம், 3 ஸ்பூன் வீட்டு குழம்புத்தூள், உப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். 1, 2 கிளாஸ் தண்ணி. இதை நல்லா கலக்கி ஒரு 3 விசில் இல்லாட்டி 4 விசில் நல்லா தண்ணியாக சூப் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் போடவே தேவையில்லை, குழம்பு நல்லாயிருக்கும். மூடிட்டு இந்த மாதிரி முருகா இந்த சிக்கன் பாதி இருக்கு இல்லையா, அதை வந்து மேரினேட் பண்ண போகிறேன். மூடிட்டேன். அப்படியே எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சுட்டு நீலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலமென்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்திக்கும் நமக்கான நாள் வரும், தலக்கோதும் இளங்காத்து. ஓகே, இப்போ இதை நான் மேரினேட் பண்ணிடுறேன். என்னென்ன போடுறேன் பாருங்கள். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஓகே, அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ப்ளைன் மிளகாத்தூள், தேவைக்கான உப்பு, கரம் மசாலா கொஞ்சோண்டு, சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு, மல்லித்தூள் கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 ஸ்பூன். தயிர் இருந்தால் இருக்கா பார்க்குறேன். நீலவண்ண கூரை தான் தயிர் நினைக்கிறேன், பார்க்கலாம். தயிர் ஏறும் ஒரு ஸ்பூன் போதும். மூடி வச்சிடலாம். இப்போது எல்லாம் போட்டாச்சா? இப்போ நல்லா பிரட்டி வச்சிடலாம். மஞ்சள் தூள் போடணும், போட்டுங்க. அவ்வளோதான். இது ஒரு 20 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மேரினேட் கலக்கி வைக்கிறதுக்குள்ள விசில் வர ஆரம்பிச்சிச்சு. எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கூட போதும்.
வெவ்வேறு பேங்க் அக்கவுண்டுதாங்கிறது தெரிய வந்திருக்கு. எப்படி?
4 விசில் வந்துடுச்சு, இறக்கியாச்சு. இப்போ வெறும் பேன், எண்ணெய்க்கு என்ன ஊற்றி அப்படியே வச்சுருக்கேன். அவ்வளோ, எண்ணெய்க்கு என்ன எதுவுமே கிடையாது, அவ்வளோதான். அதுலேருந்து எண்ணெய் வருதான்னு பார்க்கலாம், வரும். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கலக்கி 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 விட வேண்டியது தான். ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. அதுலேருந்து தண்ணி விட்டு பாருங்க, சுத்தமாக எண்ணெயும் இல்லாமல். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், எண்ணெய் ஊற்றினா அது ட்ரை சிக்கன், இது ட்ரை சிக்கன் கிடையாதுன்ட்டு. எண்ணெய் ஊற்றலை. சரி ஓகே, எண்ணெய் ஃப்ரீயாக வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கலந்து விடலாம். ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் இதுதாங்க ட்ரை சிக்கன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சிம்லேயே தான் இருக்கு. ஓகே, காலையிலேருந்து நான் சாப்பிட்லாம். மணி பாருங்கள். இப்போ நான் என்ன சாப்பிட போகிறேன்னா ஒரு 2 தோசை, கொஞ்சம் சிக்கனை குழம்பு, அவ்வளோதான். ரைஸே கிடையாது. ஒரு 5 நாள் ஆச்சு ரைஸ் சாப்பிட்டு, சுத்தமாக ரைஸ் ஏற கட்டியாச்சு. ஓகே, தோசை இன்னொரு தோசை ஊற்றிப்பேன், அவ்வளோதான். இன்றைக்கி பகல் 2 தோசை, நைட் 2 தோசை, அவ்வளோதான். பாருங்கள், இன்னும் ஆஃப் பண்ண சிம்மில் தான் இருக்குது, அப்படியே ஆயினே இருக்கும் அது. ஓகே, எடுத்துடலாம். எண்ணெய்லையும் இந்த தோசையிலையும் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லை. இப்போ பாருங்கள், இதாயிடுச்சான்னு பாருங்கள். இவ்வளோ நாள் துண்ணாச்சு, இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லை எண்ணெய் கிடையாது. ஓகே, இந்த கலந்து பார்க்கலாமா? சிக்கன் வேக வச்ச சிக்கன் ஒரு நாள் சாப்பிடலாம், எண்ணெய் இல்லாமல். ஓகே, வாங்க, இன்றைக்கி மதியானம் தோசையும் சிக்கன் குழம்பு, நைட் 2 தோசை, அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சு. இந்த சிக்கன் 110 ரூபா சிக்கனில் இதுவும் பண்ணியாச்சு, ட்ரை சிக்கன் குழம்பு பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.